பச்சை பயிறு வேர்க்கடலையை வச்சு ஒரு முறை கூட இப்படி செஞ்சுருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சுவையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் அரை கப்பு அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்குறேங்க. அதாவது மெஷரிங் கப்பில் அரை கப்பு 125 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா அதே மெஷரிங் கப்பில் அரை கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற விட்டு எடுத்துக்கணும். நாம் எடுத்த பச்சை பயிறு வேர்க்கடலையை கிட்டத்தட்ட 5 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ பச்சை பயிரும் நல்லா ஊறிருக்கு, வேர்க்கடலையும் நல்லா ஊறிருக்கு. இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஊற வச்ச பச்சை பயிறு வேர்க்கடலை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து விட்டுக்கோங்க. காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் அதை அப்படியே உடச்சி போட்டுக்கலாம். சின்னதாக இருக்கனால 2 போடுறேன், பெருசாக இருந்தால் 1 போதும். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை தண்ணி சேர்க்காம ஒரு சுற்று நல்லா சுற்ற விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த ரெசிபிக்கு இப்படி அரைக்கிறது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 mlலேருந்து 150 ml வரைக்கும் எனக்கு தண்ணி செலவாச்சு. ஆனால் மொத்தமாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து அரைக்கணும். இதை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச விழுதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுங்க. நான் அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுதில் சேர்க்கறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் உங்ககிட்ட அரிசி மாவு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வந்து பச்சை பயிரும் வேர்க்கடலையும் ஊற வைக்கும் பொழுதே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை சேர்த்து ஊற வச்சுருங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சால்ட்டு. எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நான் பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய கேரட்டை துருவி வச்சுருக்கேன், தோல் நீக்கிட்டு சுத்தமாக கழுவிட்டு துருவி எடுத்துக்கோங்க, அதை இதில் சேர்த்துக்கிறேன். நான் எல்லாமே பச்சையாக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா லேசாக ஒரு வதக்கல் வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்குன கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதுவும் ஹை ப்ரோட்டீன் இருக்குது. இந்த பச்சை பயிரை நம்ம வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதை வந்து நம்ம அப்படியே கொடுக்காம இந்த மாதிரி ரெசிபியாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் ஹை ப்ரோட்டீன் மட்டும் இல்லைங்க, நிறைய கால்சியம், மக்னீசியம், பொட்டாசியம் இந்த மாதிரி அயன் நிறைஞ்ச சத்துக்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்கிற வேர்க்கடலையும் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. பாதாம் பருப்பில் எந்த அளவு சத்துக்கள் இருக்கோ அதே சத்துக்கள் வேர்க்கடலையும் இருக்குது. பாதாம் பருப்பு சாப்பிட முடியாதவங்க தினமும் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு வந்தாலே உடம்புக்கு எந்த நோயும் வராதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதில் சேர்க்கறதுக்காக ஒரு குட்டி எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கேங்க. அதாவது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எலுமிச்சம்பழம் சாறு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து விட்டுக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, அதாவது சமையல் சோடா சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லை சேர்க்காம செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மாவு வந்து கொஞ்சம் தள தளன்னு இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நான் எக்ஸ்ட்ராவாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். நம்ம இப்படி போடும் பொழுது இப்படி சட்டுன்னு விழணும், அந்த அளவுக்கு பதத்தில் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பணியார சட்டி வச்சுருக்காங்க. இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் வேண்டாம்னா நீங்கள் நெய் கூட பயன்படுத்திக்கலாம். நீங்கள் எண்ணெயில் பொரித்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம அரைச்ச பதத்துலேயே அரைச்சிட்டு வடை மாதிரி கூட நம்ம தட்டி போட்டு சாப்பிட்லாம். ஆனால் இப்படி செய்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்துலேயுமே நான் ஆயில் ஃபில் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். நாம் ரெடி பண்ண இந்த மாவை நல்லா ஒரு தரம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூனாக அள்ளி பணியார சட்டியில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக இருக்கிற அளவு சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் முக்கால் குடி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் அரை அரை ஸ்பூன் தான் அள்ளி போட்டேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லா குடியிலையும் நம்ம நிரப்பியாச்சு. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. மூடி போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ அப்படியே ஸ்பூன் வச்சுட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் நல்லா செவந்திருக்கு. பொறுமையாக நம்ம திருப்பி விட்டுக்கணும். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் திருப்ப போகிறோம். எல்லாத்தையுமே நம்ம பரட்டி போட்டுட்டோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து விட்டுடலாம்.
அவ்வளோதான், எண்ணெய் சேர்த்தாச்சு. மறுபடியும் நான் மூடி போடுறேன். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, அதுக்கப்புறமா எடுக்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். நம்ம பெரட்டி பார்த்தாலே தெரிஞ்சிடும் கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பணியார சட்டியிலேருந்து எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது, பார்க்கும்பொழுதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நான் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிரையும் வேர்க்கடலையும் வச்சு அருமையான டேஸ்டியான ரெசிபி நாம் செஞ்சுருக்கோம். paniyaram பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட்டு டின்னருக்கும் செய்யலாம். சப்போஸ் நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுருங்க. நைட் டின்னருக்கு செய்கிறதா இருந்தால் மதியம் நீங்கள் ஊற வச்சாலே சரியாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்கும். எதனால இது ஆரோக்கியமான ரெசிபின்னு சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். இதில் நம்ம பச்சை பயிறு வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். ரெண்டு பொருட்களுமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான பொருட்கள் தான். அதை வச்சு நம்ம paniyaram செஞ்சுருக்கோம். paniyaram செய்கிறது பார்த்திங்கன்னா எண்ணெய் நம்ம குறைவாக சேர்த்தாலே போதும். அதுக்காக தான் நான் பணியாரமாக அதை செஞ்சேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கெட்டியாக அரைச்சிட்டு வடை போலவும் செய்யலாம், அடை தோசை போலவும் செய்யலாம். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ paniyaram எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு பணியாரமும் நல்லா இருக்குதுங்க. நான் பச்சையாக தான் சேர்த்தேன். ஆனால் நல்லா மூடி போட்டு வேக வச்சதுனால நல்லா வெந்திருக்கு. நான் இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள். மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்காக நான் சாப்பிட்டு காட்டுறேன். நான் பிச்சு எடுத்த பீஸ்லேயே எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக கெச்சப்பில் வச்சு சாப்பிட்றேன். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவை கிடையாதுங்க. இதில் போட்டிருக்க உப்பு காரமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நாம் சேர்த்த அந்த உப்பு காரம் மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம கெச்சப் வச்சு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, விருப்பப்பட்டால் வச்சுக்கலாம். அதே மாதிரி சட்னி சாம்பார் கூட எதுவும் தேவையில்லை. விருப்பப்பட்டால் வீட்டில் இருந்தால் நம்ம அதை சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ஆனால் எந்த சைட் டிஷ்ஷுமே இல்லாமல் வெறுமனே சாப்பிட்டாலே அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.